பிள்ளைகளுக்கும் குடிச்சு சாவ மாட்டேன். ஏன்னாண்டா வீட்டில் சரியான கஷ்டம்.
ம்.
அப்போ பிள்ளைகளுக்கு உடுப்பு செலவுகள் அது தானே சொல்லி கொள்ளல அண்ணா பிரச்சனை அப்படி.
ம்.
அப்போ அதனால தான் நான் பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாவம்னு தான் முடிவெடுத்தது. செத்துட்டு ஒரு தோழிமில்லை, பிள்ளைகளை பார்க்க ஆக்கள் இல்லை.
ம்.
சப்பாத்து கிழிஞ்சி தான் இருக்குது.
ம்.
புத்த புத்த பேக் பழசு தான் இருக்குது.
ம்.
அம்மா மீன் வேணுமெண்டா அங்கே மீனுக்கு போகிறோம், காசு வேணுமே மீனுக்கு.
ம். சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து பாரதிபுரம் என்ற ஒரு கிராமத்தில் வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கணவர் வந்து விட்டுட்டு போன நிலைமையில வந்து இரண்டு பிள்ளைகளோட வந்து கஷ்டப்படுற ஒரு family யை வந்து இன்றைக்கி நாங்கள் தேடி வந்திருக்கிறோம். ஸோ இப்போ அவங்கள்ட்ட தான் வந்து என்ன மாதிரி விஷயங்களை வந்து விசாரித்து அவர்களுக்கு என்ன மாதிரி உதவி செய்யலாம்ன்றதை பற்றி அவர்களுடைய கலந்துரையாடி கொண்டு அதில் தொடர்ந்து எங்களுடைய புலம்பெயர் உறவுகள் ஊடாக வந்து செய்யணும்ன்ற நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கிறோம். இன்றைய தினம் வந்து இவர்களுக்கு ஒரு அடிப்படை உதவியாக வந்து ஓமன் நாட்டில் இருக்கிற கிஷோவன் வந்து ஒரு உதவியை செய்கிறார். சிறு சின்ன பொடியனாக இருந்தாலும் வந்து கஷ்டத்தில் வளர்ந்த பொடியனாக இருப்பார் போல இருக்கு. அப்போ இங்கே கஷ்டப்படுற அந்த குடும்பங்களுக்காக வந்து அவர் ஒரு குறிப்பிட்ட நிதியை அனுப்பியிருந்தார். அந்த நிதியை வந்து இந்த குடும்பத்துக்கு கொடுத்து போகும். ஸோ அதனால் கிஷோவனுக்கு எங்களுடைய நன்றிகள். தொடர்ச்சியாக கலந்துரையாட இணைஞ்சு கொள்ளுங்க. அக்கா வணக்கம்.
வணக்கம் சார்.
தங்கச்சி வணக்கம். இந்த மைக்கை இப்படி கையில் வச்சு இந்த கதைங்க அக்கா பாம்புலாங்க.
வணக்கம் சார்.
ஓகே, சுகமாக இருக்கிறீங்களா அக்கா? ஐயோ நிற்கவே எனக்கு இடம் காணாது உங்களுக்கு.
ஓ சுகமாக இருக்குது,
சுகமாக இருக்கிறீங்களா?
சுகமாக இருக்குது.
ம். என்னது? ஆ, இப்படி வந்து அக்கா. முன்னுக்கு வரீங்களா கொஞ்சம்? ஆ, உங்களுக்கு என்ன பேர் அக்கா?
என்ன ரேகா.
ரேகாவா? ரெண்டு பேரும் உங்களோட பிள்ளைகளா?
ஓ அவருக்கு எட்டு வயசு, இவாக்கு அஞ்சு வயசு.
அவருக்கு எத்தனை வயசு? சரி, இப்போ உங்களோட கணவருக்கு என்ன நடந்தது?
அவர் வந்து விட்டுட்டு போயிட்டார்.
எவ்வளோ காலம் விட்டுட்டு போய்?
ஆறு மாதமாக விட்டுட்டு போயிட்டார்.
ஆறு மாதம்.
ஓ எதுவும் தொடர்பும் இல்லை.
ஆ, அதுக்கு பிறகு எந்த தொடர்புமே இல்லையா? ஆ, எங்கே இருக்கிறாருன்னு தெரியாதா? இல்லை வேறு திருமணங்களை முடிச்சிட்டாரா?
ம் இல்லை, வேறு திருமணம் இல்லை, எங்கே இருக்கிறேன்னு தெரியாது.
ஆ, சரி. அப்போ உங்களோட குடும்ப சுச்சுவேஷனில் வந்து எந்த மாதிரி போகுது?
இன்னும் நான் தான் பிள்ளைகளுக்கு சாப்பாடுகள் கொடுக்குறது கொள்வது.
ம்.
கிளியரிங் வேலை செய்கிறேன் நான், சேலரி தரையில.
ஆ.
இப்படியே வீடுகிட்ட வந்து இருக்கிறேன்.
ம்.
பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு பிரச்சனை, பள்ளிக்கூட செலவுகள் எல்லாத்துக்கும் பிரச்சனையாக கிடக்கு.
ம்.
எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியலை.
ம். ம்.
தண்ணி கூட நிப்பாட்டிட்டு போயிட்டாங்க. அப்போ தண்ணிலாம் பெரிய கஷ்டமாக இருக்குது.
ம். சரி, அப்போ தண்ணி இந்த இதால் இதால் பிரதேச வேலை இந்த ரோடு இதால் வர தண்ணி எடுக்கிறீங்க.
ஓ லைன் தண்ணி தான், கிணறு இல்லை இங்கே.
ஆ. ஆ.
மனசில் கூட சேச்சால தந்தாங்க, கட்டியிருக்கிறோம்.
ம்.
மற்றபடி வேறு உதவியும் இல்லை. இங்கே தண்ணி நிப்பாட்டியிருக்கேன்.
ம்.
பக்கத்து வீட்டை தான் குளிக்க போகிறது.
ம்.
அந்த இதுக்குள்ள அது சேத்துக்குள்ளாலையும் போகணும் தண்ணிக்கு.
ம்.
அப்போ கொஞ்சம் கஷ்டமாக கிடக்கு தண்ணி இல்லாதது.
ம்.
சாப்பாட்டுக்கே கொஞ்சம் பிரச்சனை எனக்கு.
ம்.
பருப்பு சோயா மீட்டு தான் காய்ச்சி காய்ச்சி கொடுக்குறோம் பிள்ளைகளுக்கு.
ம்.
அம்மா மீன் வேணுமெண்டா அங்கே மீனுக்கு போகிறோம், காசு வேணுமே மீனுக்கு.
ம்.
அப்போ என்ன செய்கிறது?
சரி, தம்பி எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
நான் மூன்று.
மூன்றாம் ஆண்டா? மெக்கியை வாங்கிட்டாங்க. அப்போ இந்த மெக்கை என்ன எடுத்தாங்க? ஓகே.
கதை
என்ன சாப்பிட்றீங்க அப்படியே?
நான் விடிய
சாப்பாடு கொடுக்காம தான் போனேன் நான்.
ம் இன்னும் உண்மையை சொல்லுங்கள், இப்படி இன்னும் சாப்பிடலையா?
இல்லை.
நேற்று இரவு என்ன சாப்பிட்டீங்க?
நேற்று இரவா?
ம்
நேற்று இரவு இது அம்மா ரொட்டி ஆக்கி தந்தா சாப்பிட்டேன்.
ம் சரி. தங்கச்சி பள்ளிக்கூடம் போகிறீங்களா? எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
அஞ்சு வயசு. அஞ்சு
அஞ்சு வயசு. அஞ்சாம் ஆண்டா அஞ்சு வயசா?
அஞ்சு வயசு.
அஞ்சு வயசு. என்ன பேர் உங்களுக்கு?
இருந்தா.
பிருந்தாவா? சரி, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்கள், ஏதாவது கேளுங்க மாமா.
கதை
தம்பிக்கு என்ன வேணும்?
எனக்கு ப ப புத்தகம் கொப்பிலாம் இல்லை, அதான்.
ம் புத்தா பேக் இருக்கா?
பழசு தான் இருக்குது.
பழசு தான் இருக்கா? புத்தா இது சப்பாத்தி இருக்கா?
சப்பாத்தி இருக்குது, பழசு தான் இருக்குது.
என்ன சப்பாத்தும் கிழிஞ்சதான்.
ஆ, இங்கேருந்து எவ்வளோ தூரம் கூட பள்ளிக்கூடம்?
பள்ளிக்கூடம் கொஞ்சம் அங்கே தூரம், மலையாபுரம்.
அவர் இந்த பெரிய சைக்கிளில் தான் போகிறவர்,
ஆ
மலையாபுரம்.
பெரிய ஜென் சைக்கிளில் தான் போகிறவர். அதுவும் பழுதாயிட்டா அக்கா அம்மா விட்ட விட்டுருக்கா.
அப்படியா?
ஓ
செயின் கழண்டு உடைஞ்சிட்டாங்க.
செயின் கலண்டு உடைஞ்சிட்டுதா? பூட்டையில் நமது ஏன் பூட்டையில்?
பூட்டிடாதுல காசுல.
காசு செலவாகுமா? அதுக்கு எவ்வளோ செலவாகுமாக்கா அதை பூட்டை?
எவ்வளோண்டு தெரிய கழுவி போட்டேன்னா அதை விட அவருக்கு இந்த முள்ளந்தண்டெல்லாம் நோவுறன்னு சொல்லுவார். மேலே ஏத்தம் தானே இங்கே மலையாளப்புறம் போக நோவு தண்ணா எல்லாம் சொல்லுவார் அவர்.
ம் ம்
எனக்கு கவலையாக இருக்கும் இவர் சொல்கிறத பார்த்தா.
சீட் எட்டாதுல.
சீட் எட்டாதா?
சீட்.
சீட்டு எட்டாது நின்று கொண்டு தான் ஓடுறவர்.
ம் ம் அப்போ சின்ன சைக்கிள் இருந்தால் போவீங்களா? நோவாதா? ஆ வேணுமா சின்ன சைக்கிள்?
ம்.
சரி, அப்புறம் மாமாக்கள்கிட்ட கேளுங்க, பார்த்துட்டு இருக்கிற மாமா அம்மாக்கள் எனக்கு ஒரு சின்ன சைக்கிள் வாங்கி தர சொல்லி. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க மாமாட்ட.
எங்களுக்கு எனக்கு ஒரு மவுண்டன் சைக்கிள் இருந்துச்சுன்னா நான் போவேன்.
ஆமாம், மவுண்டன் சைக்கிள் வேணுமா தம்பி? சரி, சும்மா சொன்னா. ஓகே ஓகே, நீங்கள் கேளுங்க, நீங்கள் கேளுங்க. ஓகே, நான் சும்மா ஜோக்கு. மவுண்டன் சைக்கிள் வேறு?
வேறு புத் புத்தகம் கொப்பிலாம் இல்லை, அதான்.
புத்தகம் கப்பிகள். ம் புத்தக பேக் சப்பாத்து எல்லாம் இருக்கா?
சப்பாத்து கிழிஞ்சி தான் இருக்குது.
ம்
பு புத்த புத்த பேக் பழசு தான் இருக்குது.
ம் சரி. அப்போ பள்ளிக்கூடத்தில் எல்லோரும் மவுண்டன் சைக்கிளில் வருவாங்களா? அதை பார்க்க உங்களுக்கு மவுண்டன் சைக்கிள் வாங்கணும் போல இருக்குதா? அதால மவுண்டன் சைக்கிள் கேட்குறீங்களா, இல்லாட்டி உண்மையாக போகிறது கஷ்டமாக இருக்கா?
மா சைக்கிள் உழக்க தான் கஷ்டமாக இருக்குது.
ம் சைக்கிள் உலக தான் கஷ்டமாக இருக்குது. மவுண்டன் சைக்கிள் உலக கஷ்டமாக இருக்காதா? சொல்.
மவுண்டன் சைக்கிள் கஷ்டம் இல்லை.
இல்லை இல்லை, மற்ற சின்ன சைக்கிள் உலக கஷ்டமாக இருக்காதா? இது பெரிய சைக்கிள்ன்றதால உலக கஷ்டமாக இருக்குது அப்படியா?
மவுண்டன்டா பரவாயில்ல, நான் போவேன் மெதுவாக.
ஆ சரி. அக்கா, இப்போ உங்களோட இந்த கஷ்டங்கள்லேருந்து நிவர்த்தி ஆகணும், கொஞ்சம் நீங்கள் முன்னுக்கு வரணும்னு சொன்னால் என்ன மாதிரி உதவிகள் எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா கோழி வளர்ப்புக்கு தான் கொஞ்சம் உதவியாக கிடக்குறேன்.
இப்போ எல்லாருமே ஆற்றை விட்டு போனாலும் பக்கம் கோழி வளர்ப்பு கேட்குறாங்க. கோழி வளர்க்கலுமா நீங்கள்?
பிள்ளைகள ஏன்னா வளர்க்கையில் நான் கொஞ்சம் சீமந்துகளை எடுத்து உயரமாக கட்டி மேலே த ஓலையால் மேய்ஞ்சி நெட் அடித்து சுற்றி வர அப்படி வளர்க்கலாம்.
ம் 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 ம்
இப்போ அப்படின்னா என் பிள்ளைகளையும் பார்த்த மாதிரி போயிடும்.
ம்
நான் பள்ளிக்கூடங்களுக்கு ஏற்றிறக்கு வார சையுக்கு பள்ளிக்கூடம்.
ம்
அப்போ ஒரு சாமானும் இன்னும் வேண்டையும் இல்லை. நான் அப்போ சாப்பாட்டுக்கே தா சாப்பிடாம இருக்கிறோம் நாங்கள்.
ம் ம் ம்
அப்போ என்ன செய்கிற ஏது செய்கிறோன்னு தெரியல.
இப்போ கோழி வளர்ப்புலேக்கா நீங்கள் வருமானம் உழைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு நம்புறீங்களா?
எனக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கா?
ஓ,
அப்போ நீங்கள் ஒரு வருமானம் உழைக்கிற மாதிரி இருக்கணும்னா எத்தனை கோழி உங்களுக்கு வேணும்?
எனக்கு இங்கே உங்களால் இது என் என்ன சொல்கிற ஒரு இருபது கோழி அப்படி எதுவும்.
இல்லைக்கா, இப்போ நான் உங்களுக்கு ஒரு இருபது கோழி இருந்தால் நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ லாபம், எவ்வளோ வருமானம் உழைப்பீங்க நம்புறீங்க?
ம் முட்டை விட்றக்கூடிய மாதிரி தானே, மேசுகள் போட்டு முட்டை விடுவோம் தானே.
ம்
அப்போ அப்படி பார்த்தா தான்.
ம் அப்போ இறைச்சி கோழி, அதாவது இந்த மேஸில் வளர்கிற இறைச்சி கோழி வளர்க்க போகிறீங்களா இல்லை ஊர் முட்டை கோழி வளர்க்க போகிறீங்களா?
ஊர் கோழி முட்டை.
ஊர் கோழி வளர்க்க போகிறீங்களா?
ஓ,
உங்களுக்கு கோழி கூடி இருக்கா இல்லையா?
கோழி கூடு இல்லையாண்ணா.
இல்லை, அதுவும் போடணும் என்ன?
ஓ,
அதை விட நீங்கள் வேறு ஏதாவது வருமானம் உழைக்கக்கூடிய மாதிரி நல்ல தொழில் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
இப்போ இவைய பார்க்கக்குள்ள ஆட்கள் இல்லை, விட்டுட்டு போக ஆட்கள் இல்லை.
ம்
அப்போ கொண்டு தான் வேலைக்கு ஒரு நாள் ஒரு நாள் வா கொண்டு வேலைக்கு போனேன், கிளியரிங் வேலைக்கு தான்.
ம் ம்
அப்போ வா அழுது கொண்டு உண்டாங்க. சாப்பாடு பிரச்சனை தானே, ரெண்டு மணிக்கு தான் சாப்பாடு. அப்போ அழுது கொண்டு நிற்பா.
ம் ம் ம்
அப்போ எல்லா க பிரச்சனையிலையும் பார்த்து கொண்டு இருக்கல. இப்போ வீட்டோட என்ன எதுண்டாலும் கை தொழிலாக செய்து கொண்டு இருப்போம், பிள்ளைகளையும் பார்த்த மாதிரி.
ம் ம் அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச வேறு ஏதாவது கைத்தொழில்கள் ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
வேறு ஒரு கை தொழிலும் தெரியாது எனக்கு. ஓ,
தெரியாதா உங்களுக்கு? இதெல்லாம் பக்கத்து கடைகள் ஏதாவது இருக்கா? சின்ன கடைகள் அப்படி?
சின்ன கடையில் என்னென்று பார்க்க தெரியலை. நான் வெளியால் போனதில்லை, நான்
ம் வெளியே போகிறது இல்லையா நீங்கள்?
பெருசாக போகிறதில்ல. நான்
இப்போ நீங்கள் வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு சாமான் வாங்க கூட கடைக்கு போகிற இல்லையா?
அம்மா ஹெல்ப் பண்ணி தருவா. சந்தையில் வியாபாரம் அம்மா.
ஆ,
அம்மா அங்கனக்க எதுவும் தூக்கி தருவா. ஒரு நாள் மருந்து குடிக்க போயிட்டேன்னு அம்மா தான் எனக்கு த எதுவும் சிலவுக்கு காசுகள் தருவா, இல்லாட்டி மீன் எதுவும் வாங்கி தருவா.
மருந்து குடிக்க போயிட்டீங்களா?
ஓ,
விளங்கலை, மருந்து குடிக்கிறேன் என்ன வருத்தது?
பிள்ளைகளுக்கும் குடிச்சு சாவ மாட்டேன். ஏனண்டா வீட்டில் சரியான கஷ்டம்.
ம்
அப்போ பிள்ளைகளுக்கு உடுப்பு செலவுகள் அது இதுன்னு சொல்லி கொள்ளல அண்ணா, பிரச்சனை அப்படி.
ம்
அப்போ அதனால தான் நான் பிள்ளைகளுக்கும் கொடுத்து சாவோம்னு தான் முடிவெடுத்தது. செத்துட்டு ஒரு தோழியும் இல்லை, பிள்ளைகளை பார்க்க ஆக்கள் இல்லை.
ம் ம்
ஒரு வேலைக்கு போனால் புள்ள அங்கே போகுது இங்கே போகுதுன்னு சொல்லுவீனா.
ம்
அப்போ ஒரு உதவியும் இல்லை பிள்ளைகளையும் பார்க்குறாங்க. பிள்ளைகளையும் விட்டுட்டு போ செத்துட்டாவுக்கு பிள்ளைகளுக்கும் கூட்டி கொண்டு சேர்ந்து செத்துடலாம்னு தான் முடிவெடுத்தது. அப்போ அம்மாட்ட போய் ஆள சொல்ல அம்மா சாமான் அம்மாவுக்கும் இருநூறு முந்நூறுவாய்க்கு தான் சந்தையில் வியாபாரம்.
ம் ம்
அப்போ அம்மா எந்த செலவையும் பார்க்குறேன்னா அம்மாவுக்கும் கஷ்டம் சரியான.
ம் ம்
அப்போ நான் என்ன செய்கிறேன், ஒன்றுமே பண்ணல. அது ரெண்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு
நீங்கள் கஷ்டத்துக்காக மருந்து குடிக்க போயிருந்தீங்கன்னா ஓரளவு பரவாயில்ல. மற்றவன் கதைக்கிறான்றக்காண்டிலாம் நீங்கள் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறீங்க? பிள்ளைகளை சொல்லுவாங்களா நீங்கள் இப்போ கணவர் இல்லை?
இல்லைண்ணா, இப்போ விட்டுட்டு போகல, பிள்ளைய தெருவில் விட்டுட்டு வேலைக்கு போகிறேன்னுலாம் பேசுகிறாங்க.
ம் ம்
அப்போ நான் எங்கே விட்டுட்டு போகிறேன்? ஒரு வேலை செஞ்சால் தான் பிள்ளைகளுக்கும் சாப்பாடு.
அதுக்கு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அதான் இப்போ நான் வந்திருக்கிறேன் தானே, இப்போ இதை பார்த்து கொண்டு இருக்கிறேன். இப்போ நீங்கள் இந்த பிள்ளைகளை வச்சு நல்லபடியாக பள்ளிக்கூடம் அனுப்பி வீட்டிலே இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஒரு தொழில்
எனக்கு கோழி வளர்க்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டு தாங்க.
கோழி வளர்ப்பு ஹெல்ப் பண்ணி தந்தால் பிள்ளைகளை படியாக வளர்ப்பீங்களா?
ஓ, உண்மையாக பிள்ளைகளையும் பார்த்து கோழியையும் பார்த்து கொண்டு திரிவேன்.
உண்மையாவா? ம் சரி. அப்போ அம்மா கோழி வாங்கி கொடுப்போமா? ஆ, எத்தனை கோழி வேணும் தங்கச்சிக்கு சொல்லுங்க?
நாலு களி.
நாலு கோழி காணுமா?
ஓ.
சரி, அப்போ இன்றைக்கு அம்மா நான் உங்களுக்கு ஒரு சின்ன உதவி ஒன்று தரேன். இது உங்களை வாழ்வாதாரத்துக்கு ஹெல்ப் பண்ணாதான் நீங்கள் கொஞ்ச நாள் சாப்பிட்லாம். இதை வச்சு ஏதோ ஒரு இதை வச்சு நீங்கள் சாப்பிட்லாம்னு நான் நம்புகிறேன். இந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நாட்டில் இருந்த ஒரு தம்பி தான், வயசு குறைவு, அவரும் ஒரு கஷ்டத்தில் இருந்தால் அந்த சின்ன நாடு ஒன்று ஓமான் அந்த நாட்டுக்கு போயிருக்கிறார். அப்போ அவர் வந்து அங்கே நான் அவரும் கஷ்டப்பட்டு போ வந்ததால் வந்து சில சில கஷ்டப்பட்ட குடும்பங்களுக்கு உதவி செய்யப்பட்டு முதல் கட்டமாக எனக்கு ஒரு இந்த பணத்தை வந்து அனுப்பியிருக்கிறார். ஒரு ஐயாயிரம் ரூபா பணம் கொண்டு அனுப்பியிருக்கிறார். அதாவது ஒரு குடும்பத்துக்கு கொடுத்து விட சொல்லி. அப்போ அவர் இந்த கஷ்டப்பட்டு உள்ள பணம் வந்து இன்றைக்கு உங்களுக்கு உதவுது. அப்போ அவருக்கு நீங்கள் ஏதாவது நன்றி சொல்லி விடுங்க.
அவருக்கு நன்றி காசு தந்ததுக்கு. எனக்கு சாப்பிடக்கூடிய மாதிரி ஒரு கொஞ்ச நாளைக்கு என்றாலும் எனக்கு தாக்கி பிடிக்கலாம்.
ம் ம் சரி, ஓகே.
மிகவும் நன்றி அவர் செய்ததுக்கு.
நானும் இந்த ஓமனில் இருக்கிற கிஷோபன் என்று சொல்கிற அந்த சகோதரருக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர் ஒரு சின்ன நாட்டில் இருந்து கொண்டு ஒரு சின்ன படியன், அந்த கிட்டத்தட்ட எந்த என்னை விட வயசு குறைஞ்ச படியனாக இருக்கலாம்னு நான் நம்புகிறேன். அப்போ அவர் வந்து இந்த உதவியை இன்றைக்கு செஞ்சிருக்கிறார். இப்போ தம்பிக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலதிகமாக வந்து இப்போ இந்த குடும்பத்தினுடைய சுச்சுவேஷன் வந்து பார்த்துருப்பீங்க. இவருடைய கணவர் விட்டுட்டு போய் இப்போ ஆறு மாதங்கள் ஆகிட்டுது. அதுக்கப்புறம் எந்த தொடர்பும் இல்லை எனக்கா.
இல்லை.
இப்போ இந்த ரெண்டு பிள்ளைகளோட வந்து மிகவும் கஷ்டப்படுறதா வந்து சொல்லியிருந்துச்சுன்னா, நாங்கள் ஒரு வேறொரு வீட்டு தான் வந்திருந்தாங்க. அப்போ இந்த குடும்பத்தை கஷ்டப்பட்டு சொல்லி அந்த குடும்பம் சொன்னால் வந்து வேறோட இப்போ வந்து கதைச்சி இந்த விஷயத்தை வந்து வெளியே கொண்டு வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அவள் அந்த பிள்ளைகளோட வந்து கஷ்டப்படுறதாகவும் அவளுக்கு ஒரு வீட்டில் இருந்த பார்க்கலே ஒரு வாழ்வாதார முயற்சி ஒன்று கேட்டிருந்தோம். அந்த அடிப்படையில் வந்து எங்கள்கிட்ட வந்து கோழி வளர்ப்பை வந்து முன் வச்சிருக்கிறா. அப்போ இந்த கோழி வளர்ப்பை வந்து செய்யக்கூடிய சொந்தங்களாக இருந்திருந்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு கீழே இருக்கிற தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு உதவி செய்து கொள்ளணும்னு சொல்லி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி சொன்னாங்களே.